Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது வந்து சேர்ந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன விஷயங்கள் வந்து உண்மைதான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவத்துல ஒரு சில பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. இப்போ அவர் வந்து கிரக சேர்க்கை தாங்க மெயின். கிரக சேர்க்கைகள் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய நூல்கள்ல கிரக சேர்க்கைகள், கிரகங்களுடைய பார்வைகள்லாம் வந்து பலன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம யாரும் வந்து பிராக்டிக்கலா நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த செவ்வாய் கேது வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகத்தை நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். பொண்ணுங்க ஜாதகத்துல அவங்க அம்மா விடோவா தான் இருக்காங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்க. அது மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது செவ்வாய் கேது சேர்ந்துருக்கிறது. அதே மாதிரி சகோதரர்களுக்கு உண்டான ஒற்றுமைகள் வந்து இருக்கிறது இல்லை. அண்ணன் தம்பி 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா பகையா செவ்வாயோட வந்து பார்த்தீங்கன்னா கேது இருந்துச்சுன்னா சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகையை விட்டு முடியும். அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர்கள் அவங்க வீட்டுல சேர்ந்துருச்சு அப்படின்னா அதிகப்படியா வந்து பாத்தீங்க அப்படின்னா காதல் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? லவ் மேரேஜ் வந்து நடக்குது. அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது சேர்ந்திருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை வந்து பாத்தீங்கன்னா நிலம் பூமி காரகன் அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட வழக்குகள், வில்லங்கங்கள், பிரச்சனைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது சம்மந்தப்பட்டவங்கிறவங்க வீட்டுல வந்து நெருப்பு பிடிக்குது நிறைய. அது வந்து இருக்கக்கூடிய ராசியை பொறுத்து, புரியுதுங்களா? இப்போ அது வந்து இந்த சூரியனுடைய வீடு நெருப்பு ராசி இது மாதிரி அமைப்புலாம் இருந்துச்சுன்னா அது மாதிரி நெருப்பு பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இடி விழுவுதுங்க இந்த செவ்வாய் கேது சேர்ந்தாதான் இடி விழுவும். இதெல்லாம் வந்து கிரக காரகங்கள் வந்து மெமரியில நம்ம ப்ராக்டிக்கலா பார்த்து பார்த்து வச்சிருந்தாதான் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து இந்த செவ்வாய் கேது சேர்ந்து ஒரு ஜாதகம் பார்த்தேன் போன வாரத்துல. கடகலக்கணம் 9 செவ்வாய் கேது, கடகலக்கணம் 9 செவ்வாய் கேது. அப்பா இல்லையான்னு சொல்லி கேட்டேன், ஆமாங்க அப்படின்னாங்க. சூசைட் பண்ணிட்டாங்க. கிணத்துல ஒன்று ஒரு பத்து இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பயங்கரமான ஒரு விஷயம் கிடைச்சது. செவ்வாய் கேது நீர் ராசியில் சேர்ந்த கிணத்துல வந்து செத்து போயிடுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது சேர்ந்தா புற்றுநோய் வருங்க, செவ்வாய் கேது சேர்ந்தா ரத்தத்தில் கோளாறு வருங்க. புரியுதா? சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலவத்தம் மட்டும் தெரிஞ்சுக்கணும். அந்த காலவத்தத்தை எந்த ராசியில எங்க போட்டு எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா துல்லியமாவே சொல்ல முடியும் அப்படின்றது தான் உண்மை. அதுதான் அனுபவ ரீதியான உண்மை. ஓகே.